அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் வரக்கூடிய சித்ரா பவுர்ணமி திருநாளை பற்றின சில ஆன்மீக தகவலை தான் நான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த சித்ரா பவுர்ணமி அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பண்டிகை. இந்த சித்ரா பவுர்ணமி அப்படிங்கிறது சித்திரை மாசத்துல வர்ற இந்த நாளில் நம்ம செய்கிற வழிபாடுகள் எல்லாம் நம்மளுடைய பாவங்களையும் நம்மளுடைய கர்ம வினைகளையும் குறைப்பதற்கான மிக மிக முக்கியமான நாள். கர்ம வினைகள் கழியவும் வாழ்வில் ஒளி பெறவும் சித்ரா பௌர்ணமியை நம்ம கொண்டாடுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த நாளில் நம்ம என்ன தானம் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். சித்ரா பவுர்ணமி அப்படிங்கிறது நம்ம எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஒரு முக்கியமான நாளாக கருதப்படுது. இது சித்திரை மாதத்தின் முழு நிலவு நாளில் கொண்டாடப்படுற ஒரு பண்டிகை. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு சித்ரா பவுர்ணமி வருகின்ற மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு இந்த சித்ரா பவுர்ணமி வருகின்றது. இது மே மாதம் பதினொன்றாம் தேதியே இந்த பவுர்ணமி தேதி இரவு எட்டு நாற்பத்தி எட்டுக்கு துவங்கி மே பன்னிரெண்டாம் தேதி இரவு பத்து நாற்பத்தி நான்கு மணி வரைக்கும் இந்த பவுர்ணமி தேதி இருக்கின்றது. அதனால அன்னைக்கு சித்திரகுப்தரை வழிபடுறது ரொம்ப ரொம்ப அவசியம். சித்திரகுப்தர் நம்மளுடைய மனிதர்களுடைய பாவங்கள் கணக்குகளை எல்லாம் அவர் எழுதி வைக்கிறவர். அன்னைக்கு புனித நதியில நீராடினோம் அப்படின்னா பாவங்கள் நீங்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஏழைகளுக்கு உணவு அளித்தல், கெட்ட கர்மாக்கள் குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. சித்ரா பவுர்ணமி அன்னைக்கு விரதம் இருந்து சித்திரகுப்தரை வழிபட்டோம் அப்படின்னா வாழ்வில் நமக்கு நன்மைகள் பெருகும். சித்ரா பவுர்ணமி அப்படிங்கிறது ஏன் முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் தான் சூரியனும் சந்திரனும் ஒன்றா சேர்றாங்க. அன்னைக்கு நம்ம சித்திரகுப்தரை வழிபடுறது சிறப்பு. சித்திரகுப்தர் அப்படிங்கிறவர் நம்மளுடைய ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் கர்மாக்களை கணக்கெடுத்து யமனுக்கு உதவுகிறார், அவருக்கு அனுப்புறாரு. சித்ரா பவுர்ணமி அன்னைக்கு மக்கள் நதிக்கரையில் அல்லது ஏரிக்கரையில சித்திரகுப்தருக்கு பூஜை செஞ்சாங்க அப்படின்னா சித்ரா பவுர்ணமி அன்னைக்கு நம்மளுடைய பாவக்கணக்குகள் கம்மியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. சித்ரா பவுர்ணமி அன்னைக்கு விரதம் இருக்கிறது பல பேருடைய வழக்கம். அன்னைக்கு காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய சித்திரகுப்தர் கோவிலில் அதிகமான பக்தர்கள் வந்து வழிபடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நல்ல மற்றும் கெட்ட கர்மாக்களை சமநிலைப்படுத்த தவறினால் மீண்டும் பிறப்பு எடுக்கும் நிலை ஏற்படும் அப்படிங்கிறது நம்பிக்கையா இருந்துட்டு வருது. அப்படிப்பட்ட இந்த சித்ரா பௌர்ணமியோடைய கதையை நம்ம ஒரு சின்ன ரீகேப் மாதிரி பார்த்துடலாம் வாங்க. ஒரு தடவை தேவர்கள் தலைவனான இந்திரன் தேவகுருவான குரு பிரகஸ்பதியை அவமதித்தான். அதனால் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. குரு பிரகஸ்பதி இந்திரனை பூமிக்கு சென்று பாவங்களை குறைக்கச் சொன்னார். இந்திரனும் குருவின் சொற்படி பூமிக்கு வந்தான். பூமியில் கடம்ப மரத்தின் கீழே, அதாவது கடம்ப மரத்தினுடைய கீழே சிவலிங்கத்தை கண்டான். சிவபெருமான் தான் தனது பாவங்களை குறைக்க உதவக்கூடியவர் அப்படிங்கிறதை உணர்ந்தான். உடனே தாமரை மலர்களை கொண்டு சிவனை வழிபட்டான். இந்த சம்பவம் சித்திரை மாத பவுர்ணமி அன்று மதுரையில் நடந்தது. அதனால் பக்தர்கள் மதுரையில் உள்ள மீனாட்சி அம்மன் கோவிலில் அன்று பூஜை செய்வது வழக்கம். இந்த சித்ரா பௌர்ணமியுடைய பலன்கள், அந்த பூஜை செய்யறதால ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்ரா பவுர்ணமி அன்று பூஜை செய்தோம் அப்படின்னா கெட்ட கர்மாக்களிலிருந்து நம்ம விடுபடலாம். தவறான செயல்களை செய்யாமல் உண்மை மற்றும் நேர்மை வழியில் நம்ம நடக்கணும் அப்படிங்கிறத இந்த நாள் நமக்கு நினைவுபடுத்துகிறது. மனதில் உள்ள, அதாவது கெட்ட எண்ணங்களை எல்லாம் விட்டுட்டு நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கணும் அப்படின்னும், அதுக்காக நம்ம கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்யணும். பாவங்களை போக்கவே இந்த சித்ரா பவுர்ணமி பூஜை செய்யப்படுகின்றது. சிலர் யாகம் செஞ்சு மந்திரங்களை உச்சரித்து கடவுள்களை வந்து மகிழ்விப்பாங்க. சித்ரா பவுர்ணமி வந்து நம்ம எப்படி கொண்டாடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்ரா பவுர்ணமி அன்னைக்கு புனித நதிகளில் நீராடினால் பாவங்கள் நீங்கும் அப்படிங்கிறதும் நம்பிக்கை. கிரக தோஷங்கள் உள்ளவர்கள் சித்திரகுப்தரை வழிபட்டால் அதன் தாக்கம் குறையும். அன்று எண்ணெய் மற்றும் காரமான உணவுகளை தவிர்த்து ஒரு நாள் முழுவதும் விரதம் இருப்பார்கள். ஏழைகளுக்கு உணவு மற்றும் உடைகளை தானம் செய்வார்கள். நவதானியங்களை சமைத்து கடவுளுக்கு படைப்பார்கள். ராகு காலம் மற்றும் யமகண்டத்தில் பூஜை செய்வதை அந்த சித்ரா பவுர்ணமி அன்னைக்கு நம்ம தவிர்த்துடணும். மற்ற எந்த நாட்களையுமே நம்ம செய்ய மாட்டோம். இருந்தாலும் தெரியாதவர்களுக்காக இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிறது. மற்றும் சித்ரா பவுர்ணமி அன்னைக்கு குலதெய்வ பூஜை முக்கியங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். குலதெய்வத்துக்கு பூஜை பண்ணுறது தவறாமல் எல்லோரும் பண்ணுங்க. குலதெய்வம் தெரிந்தவர்களும் பூஜை பண்ணுங்க, தெரியாதவங்களும் பூஜை பண்ணுங்க. குலதெய்வம் தெரிந்தவங்க அவங்கவங்க முறைப்படி பூஜை பண்ணுங்க குலதெய்வத்துக்கு. குலதெய்வம் தெரியாதவங்க, பேர் தெரியாதவங்க காமாட்சி அம்பாளை வந்து குலதெய்வமாக நினச்சி அந்த அன்னைக்கு நீங்கள் சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணி வெ சிறு வெள்ளைக்கட்டியை நெய்வேத்தியமாக வச்சு நீங்கள் பூஜை பண்ணுங்க. உங்களுடைய குலதெய்வம் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு காட்டி கொடுக்கும். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.